கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு என்னுடைய குருநாதனப்ப நான் வணங்கிறேன் ஓம் குருப்பியோ நம நற்பவி நற்பவி நற்பவே ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரஜோதயாத் என்னுடைய ஆத்மாத்த தெய்வமான மகா காலியை வணங்குகிறேன் ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசிந்த தீமகே தன்னோ அகோர பிரஜோதயாத் அன்பு நேயர்களே இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வே என்னவென்றால் பொதுவாக ஒன்பது கிரகங்களிலே சூரியன் முதலாக ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது அப்படிப்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன் சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனி இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது அப்படிப்பட்ட வகையிலே இப்பொழுது ஒரு காலிலே வருகின்ற பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சரியாக ஒரு மாத காலம் அதாவது மாசி மாதம் தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார் அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீட்டிருக்கிறார் அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும் பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன் அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன் ராஜகிரகம் என்ற வரிசையிலேயே சூரியன் அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி சிம்ம ராசிக்கு அதிபதி அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர் சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவான் சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம் கும்பம் என்பது சனியோட வீடு மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார் அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார் இப்பொழுது இணைந்திருக்கிறார் இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலங்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது பொது பலனாக சொல்லப் போகிறேன் சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது அது பகை பெற்ற கிரகங்கள் பகை பெற்ற பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள் சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் வைப்பார்கள் அந்த போர் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும் ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக்கொள்வது ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டு கொள்வது சச்சரவை வளர்த்து கொள்வது இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே மக்களிடையே மட்டுமல்ல ஆன்மீக பெரியோர்கள் கலைஞர்கள் அரசியல்வாதிகள் இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள் இவர்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள் கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள் இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாது என்று சொல்லப்படுகிறது எந்த வகையில் என்று பார்த்தால் சூரியன் வந்து நெருப்பு கிரகம் சனி வந்து மழை கிரகம் மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களில் ஏற்பட இருக்கிறது எப்படி என்றால் நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது அது உடலிலே நோயாக உண்டாகலாம் அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம் நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம் இதெல்லாம் நடக்கும் அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும் பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும் எரிமலை என்று சொல்கிறோம் அல்லவா அந்த எரிமலை குழம்பு வெடித்து அந்த உள்ள நாட்டுகளுக்கு அருகிலே வந்து மக்களையே பீதி ஏற்பட்டு அதன் மூலியமாக பல விதமான ஆபத்துகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது இவ்வளோ பயமாக சொல்லிட்டாலும் இருந்தாலும் அந்த கும்பத்திலே சூரியன் சனி இருக்கும் பொழுது இதெல்லாம் நடந்தாலும் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் நம்மளிடையே ஜாதி மதம் இனம் மொழி என்று இல்லாமல் அவரவர்கள் தெய்வத்தை குல தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை மதகுருமார்கள் சொன்ன தெய்வத்தை அவருக்கு பிடித்த தெய்வத்தை இது இறை வழிபாடு நம்மளுக்கு ஒரு பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகிறோம் காமி நம்பாதவங்க நாத்திக்கு பேசுகிறவங்க எல்லாமே ஒரு பிரபஞ்சம் இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க அதே மாதிரி ஆத்திகம் பேசுகிறவங்க இறை இருக்குது இயற்கை தான் அப்படின்னு சொல்கிறாங்க இதில் ரொம்ப ஒன்றி போனவங்க அனுபவித்தவங்க தான் தெய்வம் கண்டிப்பாக இருக்குது நம்ம இந்து மதத்தில் உள்ள தெய்வங்கள் இருக்குது அது ஒவ்வொரு தடையும் பல அவதாரங்கள் எடுத்து மக்களுக்கு வந்து பல விதமான உதவிகள் செஞ்சு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதனால் இந்த சூரியன் சனி சேர்க்கையால் தீமைகள் பெரும்பாலும் விலையும் இருக்கிறது அதற்கு பரிகாரம் என்பது ஒன்றே ஒன்றுதான் நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காகவும் அங்கங்கே நடத்தலாம் இப்போ நிறைய கோவிலில் வழிபாடுகள்லாம் பண்ணுறாங்க ஹோம வளர்த்து பண்ணுறாங்க அது மாதிரிலாம் ஹோம வளர்த்து பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த பொல்லாத கிரக சேர்க்கை நடக்கும்போது இதெல்லாம் சொல்லணும் இப்போ ஜோதிடர்கள் வந்து ஜோதிடர்கள் ஆன்மீக பெரியோர்கள் எல்லாருமே வந்து அவர்கள் துறைக்கு செய்து கொள்கிறார்கள் வருமானத்தை ஈட்டிக் கொள்கிறார் அது தவிர அது எல்லாம் செய்யலாம் அது ஒன்று தப்பில்லை இருந்தாலும் உலக மக்கள் நலனுக்காக என்றாலும் ஒன்றிணைந்து ஆங்காங்கே நமக்கு நாமே அப்படின்ற சொல்கிறோம் இல்லையா ஒரு அரசாங்கம் கூட சொல்லுது ஒரு திட்டத்தை அறிவிக்குது அது மாதிரி நமக்கு நாமே அங்கங்கே உள்ள ஆன்மீக பெரியவர்களாக சேர்ந்து ஜோதிடர்களும் கூட சேரலாம் சேர்ந்து அருவாக்க சொல்பவர்கள் இவர்களுமே சேரலாம் ஒற்றுமையாக சேரலாம் ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது தானே ஒற்றுமையாக இருந்தால் நம்ம யாரும் ஒன்றும் பிரிக்க முடியாது நம்ம துறையை வந்து யாரும் எழுவாக பேச முடியாது அதனால் இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த சூரியன் சனி சேர்க்கை நடைபெறும் காலங்களிலே அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஓமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள் நல்லா கேட்டிங்க விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும் இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஓமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நன்றதை நன்கை நல்லது தான் செய்யும் என்பதை இந்த பதிவு செய்து கொண்டு இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு அடுத்ததாக சூரியன் சனி சேர்க்கை கும்பத்தில் நடந்து வந்துட்டுருக்கு அதனுடைய பலவர்கள் தான் இப்போ சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது துளாராசி பற்றி சொல்லப்போகிறேன் துளாராசி பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாம் இடத்துல இந்த சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ஐந்தாம் இடம் என்றது பூர்வ பண்ணி சாணம் மக்கள் தொடர்பு சாணம் புத்திர சாணம் புத்தி சாணம் பிரயாணங்கள் ஏற்படுத்தக்கூடிய சாணம் தன்னுடைய விருப்பம் ஏற்படுற சாணம் தான் தன்னுடைய நினை நினைப்பு என்ன நினைக்கிறோம் நம்ம மனசில் என்ன நினைக்கிறோம் அப்படின்ற சொல்லக்கூடிய சாணம் இதுதான் அஞ்சாம் இடம் தான் இப்போ இந்த இப்போ இப்பேற்பட்ட அந்த அஞ்சாம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை இந்த ஒரு மாத காலம் ஏற்பட்டிருக்கு இப்போ இதனால் உங்களுக்கு என்னென்ன பழங்கு ஏற்படுப்பதை அப்படி சொல்ல போகிறேன் பொதுவாகவே ஐந்தாம் இடம்ன்றது இந்த பூர்வ புண்ணிய வந்து சூரியன் சனி கண்டிப்பாக அமரக்கூடாது அஞ்சாமிடத்தில் சூரியன் கிரகங்கள் இருக்கக்கூடாது பொதுவாகவே அஞ்சாம் படத்தில் பாபகம் இருக்கக்கூடாதுன்றது சாஸ்திர விதி அது பிறக்கும் போது சொல்லப்படுது இருந்தாலும் இப்போ கோச்சார் மறுபடி பார்க்கும்போது இந்த ஒரு மாத காலம் இருந்தால் கூட அதனுடைய பலன் வந்து தான் ஆகும் அப்போது பூர்வ புண்ணியம் இப்போது உங்களுக்கு இந்த துளாராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் போக போகுது அப்போ கெட்டு போகும் போதுன்னு எப்படி அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காமல் போகும் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் முன்னோர்களை பிடிச்சிக்கணும் இது வரைக்கும் மறந்துருந்தாலோ இல்லை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் வழிபாடு அதிகப்படுத்திக்கணும் அவ்வளோதான் விஷயம் அதிகப்படுத்திக்கணும் அவங்களோட முன்னோர்கள் படத்தை வச்சு வணங்கிட்டு வரணும் அதுக்கப்புறம் வந்து புண்ணியஸ்தல யாத்திரைகள் போயிட்டு வரலாம் இந்த ஒரு மாத காலத்தில் காசிராமிஸ்வரங்கயா அரித்துவார் ரிஷிகேஷ் மாதிரிலாம் நிறைய இடங்கள் சொல்லப்படுது அந்த இடத்துலாம் போயிட்டு வரலாம் வசதி இருந்தால் போயிட்டு வரலாம் வசதி இல்லாதவங்க தங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கடற்கரைக்கு போயிட்டு வரலாம் அங்கே ஸ்நானம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வர்றது நல்லது இதெல்லாம் நல்லா கேட்டுங்க இப்போ உள்ள காலகட்டங்கள் இந்த பூர்வ புண்ணியம் கெட்டிருக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா முக்கியமான இரண்டு அந்த தான தருமம் பண்ண சொல்கிறேன் அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒன்றும் இல்லை வெரி சிம்பிள் கோயிலில் குளங்கள் இருக்கும் குளம் இல்லாத கோவில் கிடையாது ஒரு சில கோயிலில் தான் இல்லாமல் இருக்கும் பெரும்பாலும் கோயிலில் குளம் இருக்கும் அந்த குளத்தில் மீன்கள் கண்டிப்பாக இருக்கும் அந்த மீன்களுக்கு வந்து நல்லா கேட்டுங்க மாலை வேலையிலே பொறி பெரும்பாலும் பொறி தான் வாங்கி போடுவாங்க அந்த பொறி வாங்கி போட்டு வரணும் அப்போ பூர்வ பண்ணி கெட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி அப்போ பல மீன்கள் சாப்பிடும் நிறைய பேருக்கு நம்ம தான தர்மம் பண்ண முடியாது காசு வசதி ஏறும் அதிகமாக செயல்படும் அப்போ காசு இல்லாதவங்க நடுத்தரமாகவங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய தானதம் இது தான் அந்த மீன்களுக்கு குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி வாங்கி போடுவது இது ஒரு வழக்கமாக வச்சிருக்கலாம் டெய்லி வைக்கலாம் இல்லை வாரத்தில் ஒரு நாள் வச்சுட்டு வரலாம் பெரும்பாலும் சனிக்கிழமையில் ஞாயிற்றுக்கிழமையில் பண்ணிவிட்டு வாங்க இது இல்லாமல் காலையில் எறும்பு புற்று இருக்கும் எறும்பு புற்று கண்டிப்பாக இருக்கும் பார்த்துருப்பீங்க வெளியில் எல்லா இடத்துலையுமே இருக்கும் அந்த எறும்பு புற்று இருக்கிற இடத்துல அரிசி பச்சை அரிசி அதோடைய மாவு அதோட சர்க்கரை கலந்து அதை போடணும் இல்லை வெறும் சர்க்கரை போடலாம் இல்லைன்னா அரிசி மாவு கலந்தால் சர்க்கரை இது மாதிரி போடலாம் வெள்ளம் நுணுக்கி போடலாம் இதெல்லாம் போடலாம் அது சின்ன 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 இது இல்லையா பிராணி இருக்குதுலையே சிறிய பிராணி வந்து எறும்பு தான் சொல்லப்படுது அந்த எறும்பு வந்து சாப்பிடக்கூடிய வகை எல்லாமே அங்கே அதுக்கு போட்டு வரலாம் அப்போது அதே மாதிரி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை வேலையில் காலை வேலையில் எறும்புக்கு போடணும் எறும்பு போட்டுருக்கல போடணும் தூவி விட்டாலே போதும் அது வெட்டுன்னு போய்ட்டு சாப்பிடுவோம் அது பல்லாயிருக்கானுங்க எறும்பு சாப்பிடும் அப்போ நீங்கள் ஆயிரம் பேருக்கு சாப்பா அன்னதானம் போட்ட பழம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு அது மாதிரி மீன்களுக்கும் போடலாம் காலையில் எறும்புக்கும் மாலையில் மீன்களுக்கும் போட்டு வரணும் இது முக்கியமான இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால இதனுடைய பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு வந்து ஒம்பு வழக்குகள் இருக்கும் அது வந்து இப்போ முடிவுக்கு வரும் அதுக்கு தான் இந்த மாதிரி பரிகாரம் பண்ண சொல்லணும் முன்னாடியே சொல்லிட்டேன் இது நிமி பரிகாரம் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஒம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும் கடன் பிரச்சனை தீரும் நோய் நொடியெலாம் உங்களுக்கு இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும் இது இல்லாமல் நீங்கள் நினைத்த விஷயம் ரொம்ப நாளாக போகுது தடையாக இருக்குன்னு சொல்லி நினச்சின்னு இருப்பீங்க ரொம்ப வேதாந்த விரக்தியாக பேசிகிட்டு இருப்பீங்க வரவங்க குறைவெல்லாம் பேசிகிட்டு இருப்பீங்க எனக்கு இன்னும் அது நடக்க மாட்டேது நடக்க மாட்டேது நடக்க மாட்டேது அந்த விஷயம் நடக்கும் அது எப்போ நடக்கும் இந்த நீங்கள் பரிகாரம் தான் நடக்கும் இது முன்னோர்கள் போடலாம் இல்லை முன்னோர்களுக்கு வந்து அமாவாசையில் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் இல்லைனாக்கா அந்த தீதி இறந்த தீதினால் மாதம் மாதம் கூட அந்த இறந்த தீதி வரும் உங்களுடைய முன்னோர்கள் அதை நீங்கள் கரெக்டாக காலண்டரில் பார்த்து நோட் பண்ணி வச்சுருக்கலாம் அந்த மாதிரி நாளில் போட போய் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம் அவங்களுக்கு நல்லா கேட்டுங்க இது மாதிரி ஒருத்தருக்காவது தான தர்மம் பண்ணும்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா சாப்பாடு தண்ணி துணி இது மூணுமே வாங்கி கொடுக்கணும் அதுதான் நிறைவான தர்மம் உடுக்க உடை இல்லையா இருக்கிற இடம் வந்து அவங்க எங்கே வேணாலும் படுத்துருப்பாங்க போயிருவாங்க அது நம்ம கொடுக்க முடியாது அது பெருசாக வீடு கட்டி கொடுக்கணும் அது பெரிய விஷயம் உடுக்க உடை உண்ண உணவு இது ரெண்டும் கொடுத்துடணும் ஏன்னா ரெண்டு தான் அவங்க அலைவாங்க வேற எங்கேயாவது படுத்து தூங்கிடுவாங்க பிளாட்பாட்டில் இருப்பாங்க அங்கே இருப்பாங்க இங்கே இருப்பாங்க பஸ் ஸ்டாண்டில் இருப்பாங்க ரயில்வே ஸ்டேஷனில் இருப்பாங்க இப்போ அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்குற இடத்துல கூட இருப்பாங்க இருந்தாலும் உடுக்க உணவும் உண்ண உண்ண உணவும் உடுக்க உடையும் கண்டிப்பாக வாங்கி தரணும் இது நீங்கள் பண்ணணும் துலாசுக்காரர் இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை தீந்துடுவோம் இந்த சூரியன் சனி சேர்க்கை ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் கண்டிப்பாக குறையும் நீங்கள் நினச்சது நடக்காமல் போயிருக்கும் இல்லையா அது நடக்கும் வெளிவட்டார பழக்கங்கள்லாம் வந்து கொஞ்சம் கட்டாயிருக்கும் அது இப்போ நல்லபடியாக நடக்கும் அந்த பரிகாரம் பண்ண பிறகு அது இல்லாமல் வந்து அப்பா கூட கருத்து வேறு ஏற்படும் ஒம்போதாம் இடம் மட்டும் இல்லை அஞ்சாம் இடமும் அப்பாவுக்கு உண்டான இடமும் தான் சொல்லப்படுது அப்போது அப்பாவுடைய கருத்து வேறுபாடு அப்பாவுடைய வழி சொத்துக்கள்லாம் தாமதம் தடை தான் தடைகள் ஏற்படும் இதெல்லாமே கூட சரி பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணீங்கன்னா சரி பண்ணிட்டு வரலாம் பொதுவாகவே நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சிவன் வழிபாடு சனிக்கிழமை ஆஞ்சநேய வழிபாடு இந்த சூரியன் சனி சேர்க்கைக்கு பொதுவாக சொல்லி வந்திருக்கேன் அது பண்ணிட்டு வரலாம் காலையில் ஆஞ்சநேய வழிபாடு பண்ணிட்டு வரணும் விநாயகர் வழிபாடும் பண்ணிட்டு வரலாம் அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் திங்கட்கிழமையில் பிரதோஷம் பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி நாளெலாம் சிவன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம் எல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும் நினச்சிட்டு வரணும் ஆத்மாத்தமாக செய்யணும் அதுதான் முக்கியம் பரிகாரன்றது ஆத்மாரமாக செஞ்சால் தான் அது பலன் கொடுக்கும் ஏன்தானும் செஞ்சால் பலன் கொடுக்காது இது நீங்கள் கவனத்தில் கொள்ளணும் இது இல்லாமல் தொள்ளாராட்சிக்காரங்களுக்கு ரொம்ப நாள் இருந்த தடை ஒரு ஒரு பொருள் ஒரு ஒரு வீடோ ஒரு மணியை விற்க முடியாமல் இருக்கும் அது வந்து இப்போ விற்கப்படும் அதே மாதிரி வண்டி வாங்கணும் வாங்கணும் நினைச்சு செஞ்சுருப்பீங்க அது வந்து வாங்கிடுவீங்க பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி புது வண்டி வாங்கிடுவீங்க இந்த ரெண்டு விஷயமும் கண்டிப்பாக தொள்ளாராட்சிகள் போகுது அதனால் நீங்கள் இதெல்லாம் நடத்திக்கிட்டு எல்லாரும் போய்ட்டு வாழ போகிறீங்க நான் சொன்னால் பரிகாரம்லாம் பண்ணிவிட்டு வாங்க தான கூட வஸ்திரமும் சேர்த்து கொடுங்க இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூரியன் சனி சேர்க்க ஏற்படக்கூடிய கெடுபங்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும் நல் பழம் தான் போகுது அதனால் நீங்கள் எல்லாம் என்னுடைய இறைவனை வழங்கி நீங்கள் எல்லா பெற்று வாழ்ந்து வாழ்த்தி என்னுடைய உபாசன மகா வரங்கணுங்க ஓம் மகிஷத் பஜாகி பித்மிகி சண்டகஸ்தாதுமிகி தன்னோ வாராகி பஜோதயாத் வாராகியர் பரிபணங்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கடவுளருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்